ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய தமிழகம், புதுச்சேரி மாநிலங்களிலே அதிக புயல் காற்றோடு கூட மழையும் பெய்து கொண்டிருக்கிறது. கடலோர பகுதியில் இருக்கிற பிள்ளைகள் மற்றும் புயல் தாக்கத்தினால் எந்த பகுதியை தாக்கம் அதிகமாய் அதிகரிக்கும் என்று சொல்லியிருக்கிறார்களோ நம்முடைய வானிலை அதிகாரிகள், அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் ஜாக்கிரதையாக இருங்கள், பாதுகாப்பாக இருங்கள். கர்த்தர் நம்மை பாதுகாத்து நடத்துவார். வெளியிலே அத்தியாவசிய பொருள்களுக்காக அடிக்கடி போகாதபடிக்கு ஒரு முறை போய் வாங்கி வைத்து கொள்ளுங்கள். இன்று மாலை வரையிலும் இந்த புயல் தாக்கம் இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகையால் ஜாக்கிரதையோடு கூட பாதுகாப்போடு இருக்க அன்பாய் வேண்டிக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. உங்களை பாதுகாத்து நடத்துவாராக. இந்த நாளிலும் கூட நம்முடைய பாதுகாப்புக்காக ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் பதினேழாவது வசனம். என் பெலனே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன், தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமும் கிருபையும் உள்ள என் தேவனுமாய் இருக்கிறார். தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறாராம். அவர் செட்டில் நிழலின் கீழ் நம்மை வைத்து பாதுகாக்கிறவர். அவரே நமக்கு அடைக்கல பட்டணமாய் இருக்கிறார். இந்த இயற்கை சீற்றங்கள் நிமித்தம் ஒருவேளை நீ பாதிக்கப்பட்டிருப்பாயானால், ஒருவேளை பாதிப்பு வந்துவிடுமோ என்று சொல்லி பயந்து கொண்டிருப்பாயானால், ஐயோ என்னுடைய கூரை வீடு இப்படி இருக்கிறதே, ஒழிவு கொண்டிருக்கிறதே, காத்தினால் பிச்சுக்கிட்டு போயிடுச்சு, பல விதத்தில் சுவர்கள் கரைந்து கொண்டிருக்கிறது, பல விதத்தில் உள்ளே உட்காரக்கூட முடியாதபடிக்கு இந்த இயற்கை சீற்றத்தினால் நான் வாழ்கிறேனே என்று சொல்லி கவலையோடு கூட நீ இருக்கலாம். கர்த்தர் என் அன்பு தேவப்பிள்ளை பறந்து காக்கிற பட்சியை போல உன்னை காக்க, உன்னை பாதுகாக்க ஆண்டவர் போதுமானவராய் இருக்கிறார். அவர் அடைக்கலமானவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, தேவ சமூகத்துக்குள்ளாக அவருடைய செட்டை நிலையில வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஒரு நாளும் அவர் கைவிடுவதே கிடையாது. உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குகிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு நிழலாய் இருக்கிறார். கர்த்தர் நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறார். கர்த்தர் நமக்கு அரணாய் இருக்கிறார். கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். பயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். தேவன் நம் பட்சத்தில் இருக்கிறார்.
எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். கர்த்தர் நம்மை பாதுகாத்து நடத்துவார். ஒருவேளை பலவீனங்களுக்கு மத்தியிலே இருக்கலாம், அல்லது குறைகளுக்கு மத்தியிலே இருக்கலாம், வியாதியின் மத்தியிலே இருக்கலாம். எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் இருக்கிறவராகவே இருக்கிறார். அந்த சூழ்நிலையை மாற்றி உனக்கு அற்புத சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். அவர் உனக்கு துணை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவர் நமக்கு துணையாக இருக்கிறாராம். பயப்பட வேண்டாம், கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். தேவன் எங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, இந்த இயற்கை சீற்றத்தை நிமித்தம் ஆண்டவரே ஒருவருக்கும் ஒரு பாதிப்பும், எந்த மிருக ஜீவன்களுக்கும், எந்த மனிதர்களுக்கும், எந்த வீடு வாசல்களுக்கும், எந்த ஆண்டவரே அப்பா அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஜீவன்களுக்கும் ஒரு கேடு வராதபடிக்கு கர்த்தர் நீங்க அடைக்கலமாக இருந்து பாதுகாத்துக் கொள்வீராக. ஆண்டவரே, இந்த குளிரில் ஆண்டவரே அப்பா அப்பா ஸ்தோத்திர பலவீனங்களோடு கூட இருக்கிற பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், இப்படி ஆயிடுச்சு, மருத்துவமனை கூட போகிறதுக்கு வசதி இல்லையே, வாய்ப்பு இல்லையே என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிற. சுகமாக்குற வல்லமை இறங்கட்டும். நீரே அடைக்கலமாக இருந்து பாதுகாத்து வழிநடத்துவீராக சுவாமி. அற்புதத்தை அதிசயத்தை கர்த்தர் செய்யுங்க. மீண்டும் மீண்டும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர தமிழகத்தையும் ஆண்டவரே புதுச்சேரி மாநிலத்தை ரெண்டு மாநிலத்தையும் உங்கள் கரத்திலே ஒப்புக் கொடுக்கிற, விசேஷமாக கடலோர பகுதியில் வசிக்கிற அன்பு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர மக்களுக்காக, மீனவர் சகோதரர்கள் குடும்பங்களுக்காக நான் செபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் அவர்களை பாதுகாத்து வழிநடத்துட்டையா, அவருடைய உடைமைகளை பாதுகாத்து வழிநடத்த வேண்டுமா செபிக்கிறேன். பெரிய காரியத்தை கர்த்தர் செய்யுங்க ஆண்டவரே. நீங்க அடைக்கலமா இருந்து பாதுகாத்து வழிநடத்துவீராக. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம், நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவர். ஒரு பாதிப்பு இல்லாதபடி நடத்துவதற்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய கரத்தில் முற்றிலும் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. இந்த நாளிலே பிறந்த நாள் திருமலை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். பாதுகாத்து நடத்துங்க. ஒரு ஊழியர்களுக்காக, சபை சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். சபைகள் பாதுகாக்கப்படட்டும் ஐயா. வீடுகள் ஆண்டவரே பாதுகாக்கப்படட்டும் ஐயா. ஆண்டவரே குடும்பங்கள் பாதுகாக்கப்படட்டும் ஆண்டவரே. முரத்த கோட்டைக்குள்ள மூடி மறைத்துக்கொள்ள நீரே அடைக்கலமாக இருந்து நடத்தும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணிச்சு ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.